தலைவர் திரு மாவை சேனாதிராஜா ராஜினாமா செய்திருக்கிறார். அவருடைய ராஜினாமாவை அடுத்து எங்களுடைய கட்சி யாப்பின் பிரகாரம் சிரேஷ்ட உபதலைவர் எஞ்சிய காலத்துக்கு பதில் தலைவராக கடந்த மத்திய செயற்குழு கூட்டத்திலே ஏகமனதாக தெரிவு செய்யப்பட்டு நியமிக்கப்பட்டிருக்கிறார். ஆகையினாலே அதில் சர்ச்சை எதுவுமே கிடையாது. கட்சி ஏகமனதாக யாப்பின் அடிப்படையிலே அந்த நியமனத்தை செய்திருக்கிறது. இப்பொழுது தமிழரசு கட்சியினுடைய தலைவர் திரு CVK Sivagnanam அவர்கள். அடுத்த மாநாடு நடைபெறுகிற வரைக்கும் இந்த நிலைமை தொடரும். அடுத்த மாநாடு நடைபெறுவதற்கு ஏதுவாக இந்த வழக்குகள் முடிவுறுத்தப்பட வேண்டும். இன்றைய தினம் யாழ்ப்பாணத்திலே மாவட்ட நீதிமன்றத்திலே ஒரு வழக்கு வந்ததாக நான் அறிகிறேன். அது திரு சிவஞானம் ஸ்ரீதரன் நீதிமன்றத்துக்கு வராத காரணத்தினாலே பிற்போடப்பட்டிருப்பதாக செய்தி கிடைத்திருக்கிறது. திருகோணமலை மாவட்ட நீதிமன்றத்தில் இருக்கிற வழக்கு பிப்ரவரி 13ஆம் தேதிக்கு தேதியிடப்பட்டிருக்கிறது. அந்த வழக்கிலே கூட 6 எதிராளிகள் ஏற்கனவே வழக்காளி சொன்ன நிவாரணங்களை கொடுப்பதற்கு நாங்கள் தயார் என்று கையொப்பமிட்டிருக்கிறார்கள். ஆகையினாலே அந்த விதத்திலே அந்த வழக்கு முடிவுறுத்தப்படலாம். அல்லது ஒரு சுமூகமான விதத்திலே அதை தீர்ப்பதற்கான ஒரு வழிமுறையை கூட நான் சென்ற ஜூலை மாதத்திலே எங்களுடைய மத்திய செயற்குழுவுக்கு நான் பிரேரித்திருக்கிறேன். ஆகையினாலே அந்த வழக்கு முடிவுக்கு வந்தால் மாநாடு நடத்துவதற்கு எந்தவித தடையும் இருக்காது. திருகோணமலை மாவட்ட நீதிமன்றத்திலே வைக்கப்பட்ட வழக்கிலே தலைவர் தெரிவும் அதைத் தொடர்ந்து நடந்த அடுத்த கூட்டத்திலே மற்ற நிர்வாகிகள் தெரிவும் பிழையான முறையிலே செய்யப்பட்டதாகத்தான் முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஆம், அது பிழையான முறையிலே தான் செய்யப்பட்டிருக்கிறது என்று திரு ஸ்ரீதரன் உட்பட என்னை தவிர மற்ற அனைத்து எதிராளிகளும் ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். அது பிழையாகத்தான் செய்யப்பட்டது, பொதுக்குழு உடைய சேர்க்கை தவறானது என்று அவர்கள் முதல் நாளிலேயே ஒத்துக்கொண்டு கையெழுத்திட்டிருக்கிறார்கள். ஆகையினாலே அவர்களே அதனை ஏற்றுக்கொண்டிருக்கிற சூழலிலே மாநாடு அந்த பொதுக்குழு திரும்பவும் நடைபெற வேண்டும். அதிலே தான் புதிய தெரிவுகள் செய்யப்பட வேண்டும். அயலக தமிழ் உறவுகளோடு தமிழ்நாட்டு அரசாங்கம் ஏற்படுத்தியிருக்கிற ஒரு வளமையான நிகழ்வு இது. 4வது வருஷமாக இது நிகழ்கிறது. இந்த தடவை இலங்கையிலிருந்து 7 பேர் அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். அரசாங்கத்திலே இருந்து அமைச்சர் சந்திரசேகரனும் பிரதி அமைச்சர் பிரதீப்பும் எதிர்கட்சியில் இருக்கிற ரவுஃப் ஹக்கீம், திரு ஸ்ரீதரன், திரு சாணக்கியன் ராசமாணிக்கம், திரு செல்வம் அடைக்கலநாதன் மற்றும் நான், இந்த 7 பேரும் அழைக்கப்பட்டிருந்தோம். இந்த தடவை நிகழ்விலே முதலமைச்சர் உரையாற்றிய பிறகு அவர் வந்திருக்கிற விருந்தினர்கள் அனைவரையும் நேரடியாகவே சந்தித்து அளவலாவினார். சிறிது நேரம் ஒவ்வொருவரோடும் பேசியிருந்தார். இலங்கை விடயங்கள் சம்பந்தமாக மிக குறுகிய சொற்ப கால இடைவெளியிலே தான் தகவல் பரிமாறிக்கொள்ளக்கூடியதாக இருந்தது. ஆனால் இந்த சந்தர்ப்பத்தை உபயோகித்து நானும் திரு சாணக்கியன் ராசமாணிக்கம் அவர்களும் இதற்கு 2 நாட்களுக்கு முன்னதாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மத்திய பாராளுமன்ற உறுப்பினர், அவர்களுடைய பாராளுமன்ற குழு தலைவர் மதிப்பார்ந்த கனிமொழி அம்மையாரோடு நீண்ட சந்திப்பை நடத்தியிருந்தோம். 2 வருடங்களுக்கு முன்னரும் நான் அப்படியான ஒரு சந்திப்பை அவரோடு நடத்தியிருந்தேன். மத்திய அரசாங்கத்திலே இலங்கை தமிழர் விவகாரம் சம்பந்தமான கரிசனை குறைகிறது என்கின்ற ஒரு ஏக்கம் இப்பொழுது எழுந்திருக்கிறது. ஆகவே அது சம்பந்தமாக நாங்கள் அந்த அம்மையாரோடு உரையாடினோம். ஏனென்றால் தமிழ்நாட்டிலே இருந்து மத்திய அரசுக்கு அந்த அழுத்தம் தொடர்ச்சியாக கொடுக்கப்பட வேண்டும். தமிழ்நாட்டிலே இருந்து மத்திய பாராளுமன்றத்திலே லோக்சபாவிலே இருக்கிற 40 எம்பிமாரும் திராவிட முன்னேற்ற கழகத்தினதும் அவர்களுடைய கூட்டு கட்சிகளுடையதும் எம்பிமார். ஆகையினாலே அவர்களுக்கு ஒரு பாரிய பங்கு இருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய உளக்கிடக்கை மத்திய அரசாங்கத்துக்கு எடுத்துச் சொல்லுகிற ஒரு பாரிய பொறுப்பு தமிழ்நாட்டிலே இருந்து செல்லுகிற பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு உண்டு. அது இந்த குழுவினுடைய தலைவராக அவர் அதனை செய்ய வேண்டும் என்று அவரிடத்தில் நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அது சம்பந்தமான சில மேற்கொண்டு செய்ய வேண்டிய நடவடிக்கைகள் சம்பந்தமாக எங்களோடு தொடர்ந்து உரையாடுவதாக அவர் சொல்லியிருக்கிறார். தேவை ஏற்பட்டால் டெல்லியிலே மற்ற அரசியல் கட்சிகளோடும் தொடர்பை ஏற்படுத்தி இந்த விவகாரம் தணிந்து விடாதபடி மத்திய அரசாங்கம் தொடர்ச்சியாக இலங்கை தமிழர் விவகாரத்திலே தொடர்ச்சியாக தங்களுடைய அழுத்தத்தை பிரயோகிக்கிற வண்ணமாக தமிழ்நாட்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் உதவி செய்வார்கள் என்ற வாக்குறுதியை கொடுத்திருக்கிறார்.